அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அமீரா. எங்கள் ஊர் திருவிழா இனிமையான ஒரு விழா. அலங்கரித்த தேருமே, அசைந்தாடி செல்லுமே, ஊர் கூடி திருவிழா, உற்சாகம் தரும் பெரும் விழா. நான் இப்பொழுது எங்கள் ஊர் திருவிழாவை பற்றி பேசப் போகின்றேன். திருவிழா என்பது குறிப்பிட்ட சில தினங்களில் மக்கள் ஒன்று கூடி கொண்டாடும் விழா ஆகும். இவ்வாறு தமிழர்கள் கொண்டாடும் விழாவில் எங்கள் ஊர் விழாவிற்கு முக்கிய பங்கு உண்டு. எனது ஊரின் பெயர் Seerudaiyarpuram. எங்கள் ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ மாலையம்மன் திருக்கோவில் வருடா வருடம் வைகாசி மாதத்தில் விழா கொண்டாடும். இவ்விழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நான்கு நாட்கள் மிகச் சிறப்பாக நடைபெறும். பிற ஊர்களில் குடியேறி இருக்கும் எங்கள் ஊர்க்காரர்கள் அனைவரும் விழாவிற்கு வந்துவிட ஊர் தெருக்களும் வீடுகளும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கும். ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அனைத்து திருவிழா வேலைகளையும் செய்வார்கள். அம்மனுக்கு விழா நாட்களில் மட்டும் சிறப்பு அலங்காரங்கள் மற்றும் பூஜைகள் நடைபெறும். பக்தர்கள் அம்மனை வேண்டி பால் குடம், முளைப்பாரி போன்றவை எடுப்பார்கள். விழாவின் இறுதி நாளன்று தேரோட்டம் நடக்கும். முன்னோர்கள் மனித ஒற்றுமை நிலைநாட்ட ஏற்படுத்தி இத்தனை விழாக்களை எல்லாரும் கொண்டாட வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்து நல்லுள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.